Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டொரின் புஷ்பராஜா. போர் நிறுத்தம் குறித்து ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை கமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மறுபுறம் அமெரிக்கா தலைமையிலான முன்மொழிவுக்கு கமாஸ் பதில் அளித்ததை அடுத்து காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இன்று கத்தார் செல்கின்றார். மேலும் லெபனானில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஒரு மூத்த தளபதி இறந்ததாக கிஸ்புல்லா தலைவர் அறிவித்துள்ளார். இறுதியாக அமெரிக்கா அதிபராக இருக்கும் ஜோ பைடனின் மூத்த மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளியாக நீதி முன் நிறுத்தப்பட்டுள்ளார். போர் நிறுத்தம் குறித்து ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை கமாஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஐநா பாதுகாப்பு சபையின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக கமாஸ் அறிவித்ததை அடுத்து பணைய கைதிகளின் பரிமாற்றம் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் கமாஸ் அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. போரில் இதுவரை முப்பத்தி ஏழு ஆயிரத்துக்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள், எழுபத்தி ஐந்து வீதம் பேர் குழந்தைகள் என பாலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்து இருக்கின்றது. எனவே உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று உலக நாடுகள் தீவிரமாக வலியுறுத்த ஆரம்பித்தன. காசா யுத்தத்தில் இஸ்ரேல் சார்பு நாடான அமெரிக்காவும் தற்போது போர் நிறுத்தத்தை வலியுறுத்துகின்றது. இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வதாக கமாஸ் அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து கமாஸ் மூத்த அதிகாரி சமி அபுகுக்ரி கூறுகையில், போர் நிறுத்தம், பயண கைதிகளை திரும்ப ஒப்படைத்தல் போன்றனவற்றை செய்ய தயாராக இருக்கின்றோம். போர் நிறுத்தம் என்பது இஸ்ரேலுக்கு உண்மையான சோதனையாகும். அவர்கள் போர் நிறுத்தத்திற்கு நியமாகவே தயாராக இருக்கின்றார்களா என்பது இப்போது தெரிந்துவிடும் என்று கூறியுள்ளார். அமெரிக்கா தலைமையிலான முன்மொழிவுக்கு கமாஸ் பதில் அளித்ததை அடுத்து காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இன்று கத்தார் செல்கின்றார். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நான்கு நாடுகளுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பிளிங்கன் கத்தாரில் உயர்மட்ட தலைவர்களை சந்திக்க உள்ளதாக ஏ எஃப் பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் வகுத்து காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு பதிலளித்த கமாஸ் செவ்வாய்க்கிழமை பிற்பகுதியில் திருத்தங்களை முன்மொழிந்து கமாஸ் பதிலை மதிப்பீடு செய்வதாக வெள்ளை மாளிகை கூறியது. முழு யுத்த நிறுத்த முன்மொழிவையும் உடனடியாக ஏற்றுக்கொள்வதை விட குறைந்தது சில மாற்றங்களை கமாஸ் வலியுறுத்தும் என்று அமெரிக்க அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் எதிர்பார்த்ததாக ஏ எஃப் பி தெரிவிக்கின்றது. மேலும் இஸ்ரேலுடனான வேறுபாடுகளை சுத்தப்படுத்த போதுமான பொதுவான மைதானம் இருக்கின்றதா என்று அமெரிக்கா விரும்புகின்றது. இந்த நிலையில் செவ்வாயன்று தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் ஒரு மூத்த தளபதி இறந்ததாக கிஸ்புல்லா தலைவர் அறிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான எல்லை தாண்டிய போர் அதிகரித்து வரும் நிலையில் கிஸ்புல்லா குழு நேற்றைய நாள் முழுவதும் வடக்கு இஸ்ரேல் பகுதியில் சுமார் எண்பது ராக்கெட்டுகளை வீசியுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கான பயங்கரவாத அமைப்பின் காலமான தெற்கு லெபனான் நகரமான ஆடச்சுட்டை சேர்ந்த தலேப் அப்துல்லா ஜெருசலேம் செல்லும் பாதையில் கொல்லப்பட்டதாக ஈரான் ஆதரவு குழு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் எல்லைக்கு வடக்கே சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர நகரமான ஜூவையாவில் நடந்த தாக்குதலிலேயே அப்துல்லா கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் குறைந்தது நான்கு பேர் கொல்லப்பட்டதாக கிஸ்புல்லா இணைந்து அல் அக்பர் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. காசா பகுதியுடன் ரபா எல்லையை கடக்கும் எகிப்திய பக்கத்தில் மனிதாபிமான உதவி மற்றும் வணிக பொருட்களை ஏற்றி சென்ற இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட லாரிகள் சிக்கியுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மேலும் கூறுகையில், மனிதாபிமான உதவி மற்றும் வணிக பொருட்கள் ஏற்றப்பட்டு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட லாரிகள் எகிப்தில் காத்திருக்கின்றன, காசாவிற்குள் நுழைய தயாராக உள்ளன. ஆனால் அவற்றை இஸ்ரேல் தடுத்து வைத்துள்ளதாக கூறியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் மனிதாபிமான உதவிகளை நிலையான, பாதுகாப்பான மற்றும் தடையின்றி வழங்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்தது. இந்த செய்தி குறித்து எகிப்திய தரப்பிலிருந்து உடனடி கருத்து எதுவும் இல்லை. மே ஆறு அன்று இஸ்ரேலிய ராணுவம் ரபாவில் ஒரு ராணுவ நடவடிக்கையை தொடங்குவதாக அறிவித்தது. நகரத்தின் இடம்பெயர்ந்து மக்களின் வாழ்க்கையில் அதன் விளைவுகள் குறித்து சர்வதேச எச்சரிக்கைகளை புறக்கணித்தது. அடுத்த நாள் அது எகிப்துடனான ரபா எல்லை கடப்பை கட்டுப்படுத்தியது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உடனடியாக அதை நிறுத்த முடிவு செய்த போதிலும் இஸ்ரேல் தனது போரை தொடர்கின்றது. மேலும் காசா பகுதியின் தெற்கிலுள்ள ரபா நகரத்தின் மீதான படையெடுப்பை முடிவுக்கு கொண்டுவர சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவுகள் மற்றும் இனப்படுகொலை செயல்களை தடுக்க மற்றும் காசாவில் பரிதாபகரமான மனிதாபிமான நிலைமையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மறுபுறம் அமெரிக்க அதிபராக இருக்கும் ஜோ பைடனின் மூத்த மகன் ஹண்டர் பைடன் இவர் மீது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக மூன்று வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்குகளின் மீதான விசாரணை அந்த நாட்டு கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் சட்டவிரோதமாக துப்பாக்கி வாங்கிய குற்றச்சாட்டுகளில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மகன் ஹண்டர் பைடன் குற்றவாளி என கோர்ட் தீர்ப்பு அளித்துள்ளது. முதல் இரண்டு வழக்குகளில் தலா பத்து ஆண்டுகள், மூன்றாவது வழக்கில் ஐந்து ஆண்டுகள் என அதிகபட்சம் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வரை ஹண்டர் பைடனுக்கு தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரம் அவரது தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படவில்லை. அமெரிக்க சட்டப்படி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டிருக்கும் நூற்றி இருபது நாட்களில் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட வேண்டும். அமெரிக்க அதிபர் தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடக்க உள்ள நிலையில் அதற்குள் தண்டனை விவரம் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த தீர்ப்பு வெளியான பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் பைடன் கோர்ட்டு அளித்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்தார். அதே நேரம் இந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்வது குறித்தும் ஆலோசித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.